தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் அதிமுக வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து கயத்தாரில் திரைப்பட நகைச்சுவை நடிகர் Singamuthu தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கிங் மாதிரி இருந்து திமுகவிற்கு சங்கு ஊதி வருகிறார் என்றார். மக்களை எப்படி ஏமாற்ற வேண்டுமென்று விடியா திமுகவிற்கு கருணாநிதி பயிற்சி கொடுத்துள்ளார் என்ற அவர், விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என குற்றம் சாட்டினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியின் அதிமுக வெற்றி வேட்பாளர் சேவியர் தாஸை ஆதரித்து அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கருணாநிதி காலத்தில் தமிழ்நாட்டை சுரண்டினார்கள். ஸ்டாலின் வளர்ந்து வரும்போது 2G என்று இந்தியாவையே கொள்ளையடித்தார். உதயநிதி வளர்ந்து வரும் காலத்தில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளின் போலீஸ் தேடி வருகிறது. போதைப் பொருளால் உலகத்தையே கொள்ளையடித்தவர்கள் திமுகவினர் என்றார். காங்கிரஸ்காரர்கள் தூங்கி எழுந்து 5 ஆண்டுக்கு ஒருமுறை தேர்தலுக்கு தேர்தல் வருவார்கள் என்றும் கூறினார்.
திமுக வந்தா ஊழல், மக்கள் மீது மிகப்பெரிய அளவில் மக்களை சுரண்டி பிழைக்கிற வேலை. பாரதிய ஜனதா கூட்டணி என்பது அதை விடவும் டேஞ்சர். அவன் வந்தா இந்த மக்களை பிளப்பான், சண்டையை உருவாக்குவான், மீண்டும் மீண்டும் கலவரங்களை நடத்துவான். ஊழலிலே கொடிகட்டி திளைக்கும் பாரதிய ஜனதா. இந்த இரண்டிற்கும் மாற்றாக தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பு அரணாக நிற்கிற அமைப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் நம்ம தெருவில் நின்று இப்படி கத்துறோம்.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் AL Vijayan Arcot சட்டமன்ற தொகுதி திமிரி பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar தலைமையில் ஆற்காடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VKR Srinivasan முன்னிலையில் பிரச்சாரம் செய்த AL விஜயனுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் பசிலியா நசரேத் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் தலைமையில் கடலோர கிராம பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அகஸ்தீஸ்வரம் ஒன்றியம் சார்பில் ஆட்டோ பேரணி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கோவளம் மீனவ கிராமத்தில் அதிமுக வெற்றி வேட்பாளர் பசிலியா நசரேத் மற்றும் தளவாய் சுந்தரத்திற்கு ஆரத்தி எடுத்து மீனவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் மருத்துவர் பசுபதியை ஆதரித்து கொசவன்புதூர், கீழாலத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வேலூர் மாவட்ட கழக செயலாளர் வேலழகன், கழக அமைப்பு செயலாளர் ராமு, நடிகையும் பாடகியுமான கலா உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பிரச்சாரத்தின் போது அதிமுக ஆட்சியின் சாதனைகளை பாட்டுப்பாடி பாடகி கலா வாக்கு சேகரித்தார். கேவி குப்பம் ஒன்றிய செயலாளர் KMI Srinivasan தலைமையில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஓட்டு கொள்ளைய கொள்ள கொள்ளைய கொள்ள திமுகவுக்கு போடாத ஓட்டு. அண்ணா திமுக வெற்றி பெற்றிட போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. அம்மா அப்பா, அண்ணா திமுக வெற்றி பெற்றிட போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. ஏழைகள் வாழ இலவச அரிசி தந்த கட்சிக்கு போடுங்க ஓட்டு. தாலிக்கு தங்கம் தந்த அம்மாவை வாழ்த்தி பாடியே போடுங்க ஓட்டு. தொட்டி குழந்தை திட்டத்தை எண்ணி எண்ணி பார்த்து நீங்க போடுங்க ஓட்டு. ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, பசுபதிக்கு போடுங்க ஓட்டு.
விருதுநகர் மாவட்டம் காரியப்பட்டி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜெயபெருமாள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காரியப்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் தோப்பூர் முருகன் மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமமூர்த்திராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மணிமேகலை, கே கே சிவசாமி, திரைப்பட நடிகர் பிரபாத் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினர். தொடர்ந்து மல்லாங்கிணறு பகுதியில் திமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதிகளில் அதிமுக வெற்றி வேட்பாளர் சேவியர் தாஸ் ஜல்லிக்கட்டு காளையை ஓட்டிச் சென்று பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வில் கழக செயலாளர் PK Vairamuthu, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன், கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிகவின் வெற்றி வேட்பாளர் கு. நல்லதம்பியை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கும்மிடிப்பூண்டி மற்றும் பொன்னேரி பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது விடியா திமுக ஆட்சியில் கஞ்சா மற்றும் டாஸ்மாக் கடைகளினால் இளைஞர்கள் பலர் சீரழிவதோடு உயிரிழப்பும் ஏற்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். இதில் அதிமுக மாவட்ட செயலாளர் சிறுணியம் பலராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயகுமார், பொன் ராஜா மற்றும் தேமுதிக மாவட்ட செயலாளர் டில்லி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு போதை கலாச்சாரம், கஞ்சா விற்பனை மிக மோசமா போயிட்டு இருக்கு. அதுல டாஸ்மாக் ஒரு பக்கம், செம்மரக்கட்டை கடத்தல் ஒரு பக்கம், லஞ்ச ஊழல் ஒரு பக்கம், மணல் கொள்ளை ஒரு புறம், எல்லா இடத்திலும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத நிலைமை. ஒட்டுமொத்த தாய் குலங்களை கேளுங்க, இன்னைக்கு எல்லா விலைவாசியும் உயர்ந்து போச்சு.
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆனையூர், லட்சுமிபுரம், ஐயம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக கூட்டணி கட்சி தேமுதிக வெற்றி வேட்பாளர் விஜய பிரபாகரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji திறந்தவெளி வாகனத்தில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் எம். கலியபெருமாளை ஆதரித்து செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தானிப்பாடி பகுதியில் மாபெரும் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, திமுக அறிவித்த 520 தேர்தல் வாக்குறுதிகளில் 10% கூட நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். இக்கூட்டத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர் நேரு உட்பட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே அதிமுக தேர்தல் அலுவலகத்தை முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji திறந்து வைத்தார். இந்த விழாவில் பேசிய முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji, திமுக ஆட்சியில் ஒட்டுமொத்த தமிழகமும் குப்பை மேடாக இருப்பதாக தெரிவித்தார். இதில் மாவட்ட துணை செயலாளர் சுப்பிரமணி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆக ஒட்டுமொத்த தமிழகமே இன்றைக்கு குப்பை மேடாக இருக்கிறது. இதை மாற்றி அமைக்க வேண்டும். சரியான ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் அடுத்து வரக்கூடிய 26 தேர்தலுக்கு முன்பான ஒரு முன்னோட்டமான இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் ஒற்றுமையாக இணைந்து பணியாற்ற வேண்டும்.
மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிக வெற்றி வேட்பாளர் பார்த்தசாரதியை ஆதரித்து தேமுதிக துணை பொதுச் செயலாளர் LK Sudhish Anna Nagar பகுதியில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்றும், அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy காட்டக்கூடியவர்தான் பிரதமராக வருவார் என்றும் தெரிவித்தார். இந்த பிரச்சாரத்தில் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் தீநகர் சத்யா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர்.
எல்லா தொகுதியிலையும் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு 20 பாராளுமன்ற தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய 5 தொகுதிக்கு நான் இரண்டாவது சுற்றுப்பயணம் வந்திருக்கானு. எல்லா பகுதியுமே நல்லா இருக்குது. எங்கள் கூட்டணி கண்டிப்பாக அமோக வெற்றி பெறும். 40 பாராளுமன்றம் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். அண்ணன் எடப்பாடி அவர்கள் யாரை கை காட்டுகிறாரோ அவர் தான் பாரத பிரதமர் வர வாய்ப்புள்ளது.
கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வெற்றி வேட்பாளர் சிவக்கொழுந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவன் தலைமையில் முரசு சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விருத்தாச்சலம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலடி, ராசாபாளையம் பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட வெற்றி வேட்பாளர் சிவக்கொழுந்துவிற்கு அப்பகுதி மக்கள் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதில் அனைத்து மக்கள் கட்சி தலைவி ராஜேஸ்வரி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் தேமுதிக வெற்றி வேட்பாளர் நல்லதம்பியை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், பாஜகவுடன் கூட்டணி அமைத்திட வற்புறுத்தி தேமுதிகவின் வங்கி கணக்குகளை முடக்கி பாஜக அச்சுறுத்தியதாக குற்றம் சாட்டினார். அதிமுக அலுவலகம் சென்று கையெழுத்திடும் வரை பாஜகவிடம் இருந்து ஏகப்பட்ட நிர்பந்தம் வந்ததாகவும் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு புரட்சித் தலைவி போல தைரியமாக முடிவெடுத்ததாக பிரேமலதா விஜயகாந்த் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டார்.
அண்ணன் தான் சொன்னேன், அதிமுக ஆபீஸ் போய் கையெழுத்து போடும் வரை பிஜேபியிலிருந்து எவ்வளவோ நிர்பந்தம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து தைரியமாக அம்மா மாதிரி நானும் முடிவெடுத்தேன். இந்த முறை இந்த கூட்டணி அதிமுக உடன் தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது என்று உறுதியாக மக்களுக்காக, இந்த மக்களுக்காக, தொகுதிக்காக நான் முடிவெடுத்தேன். எத்தனையோ நிர்பந்தங்கள் உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் எல்லாம் கூட ஃப்ரீஸ் பண்ணாங்க, பயமுறுத்தினாங்க. இந்த பணங்காட்டு நரி சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். எத்தனை சோதனைகள் எத்தனை வந்தாலும் அதுக்கெல்லாம் கண்டு பயப்படுவர் கேப்டனும் இல்லை, அவருடைய துணைவராக உங்கள் அந்நியாரும் கிடையாது. அதனால இன்னைக்கு ஆளும் பிஜேபிக்கும் இங்க ஆட்சி செய்யும் திமுகவுக்கும் இந்த தேர்தலில் சவுக்கடி கொடுத்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து 41வது வட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தின் போது ராயபுரம் மனோ இளநீர் கடை ஒன்றில் இளநீர் சீவி கொடுத்து பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், நான் வெற்றி பெற்றால் வடசென்னையை முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ராஜசேகர் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மண்ணிவாக்கம், வண்டலூர், ஊனமாஞ்சேரி, கொளப்பாக்கம், நெடுங்குன்றம் போன்ற பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் மற்றும் ஒன்றிய செயலாளர் கஜேந்திரன் ஆகியோர் தீவிர வாக்கு சேகரித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை பேருந்து நிறுத்தம் அருகே கரூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் தங்கவேல் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இவரை ஆதரித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தென்னம்பட்டி பழனிசாமி மற்றும் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் VPP Paramasivam ஆகியோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பிரச்சாரத்தின் போது பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தென்னம்பட்டி பழனிசாமி, அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்கள் அனைத்தையும் விடியா திமுக நிறுத்தி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் பழைய பேருந்து நிலையத்தில் அதிமுக வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இவருக்கு ஆதரவாக தலைமை கழக பேச்சாளர் கோவை காளிதாஸ் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் குரலில் மிமிக்ரி செய்து பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை விடியா திமுக முடக்கியதாக குற்றம் சாட்டினார்.
தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சுரண்டை நகர் பகுதியில் புதிய தமிழகம் கட்சி வெற்றி வேட்பாளரான டாக்டர் கிருஷ்ணசாமியை ஆதரித்து அதிமுக மகளிரணி துணைச் செயலாளர் காயத்ரி ரகுராம் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், மத்திய மாநில அரசுகள் மீது மக்களுக்கு அதிகமான அதிருப்தி இருப்பதன் காரணமாக அதிமுகவிற்கு பொதுமக்கள் வாக்குகளை வழங்குவார்கள் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மத்தியில் இருக்கிற ஆளும் கட்சி மேலேயும் இருக்கு, இங்கே மாநிலத்தில் ஆளும் கட்சி மேலேயும் நிறைய அதிருப்திகள் இருக்கு. ஸோ அந்த வகையில் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு அவர் மீது நம்பிக்கை கொண்டு மக்கள் அனைவரும் நிறைய வாக்குகளை வந்து வாரி வாரி கொட்டுவாங்க அப்படின்றது நான் சொல்லுவேன்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காரைக்குடியில் அதிமுக வெற்றி வேட்பாளர் சேவியர்தாஸ் கால்பந்தாட்ட வீரர்களிடையே வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசின் விளையாட்டு வீரர்களுக்கான சலுகைகளை வாங்கித் தருவேன் என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் PR Senthilnathan, Karaikudi நகர செயலாளர் மெய்யப்பன், சாக்கோட்டை ஒன்றிய செயலாளர் செந்தில்நாதன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் வையாவூர் பகுதியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ராஜசேகர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் VG Kumaran ஏற்பாட்டில் வேட்பாளருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, விடியா திமுக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.